நண்பர்களே, இன்னைக்கு நாட்டுல ஏழைகளை பத்தின கவலை உங்களோட ஏழையின் மகன் இந்த modi அவருக்குத்தான் இருக்கு. Congress அரசாங்கத்துல ரேஷன் கெட்டு போய்கிட்டு இருந்துச்சு. ஆதிவாசிகள் உள்ள இடத்துல பசங்க பட்டினியால செத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் Congress தானிய கோடவுன்களுக்கு பூட்டு போட்டு வச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல சோனியாஜி அரசாங்கத்தோடைய பிரதம மந்திரி டாக்டர் மன்மோகன் சிங் கிட்ட பிரஸ்காரங்க போய் கேட்டாங்க, தானியங்கள் நனைஞ்சு போய்கிட்டு இருக்கு, கெட்டு போய்கிட்டு இருக்குன்னு, ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுங்கன்னு. அவர் என்ன சொன்னார்னா, இவ்வளவு பெரிய நாட்டுல இதெல்லாம் பகிர்ந்து கொடுக்க முடியாதுன்னுட்டாரு. ஆனா modiயோடைய செயலை பாருங்க. நீங்க modiக்கு ஓட்டு போட்டீங்க, modiய உட்கார வச்சீங்க, தானியத்தின் அனைத்து கோடவுன்களையும் திறந்து விட்டுட்டோம். அப்புறம் இன்னைக்கு நாட்டுல இலவச ரேஷன் திட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நான் கேரண்டி கொடுத்திருக்கேன், அடுத்த அஞ்சு வருஷத்துல இன்னும் கூட அதிகரிப்பேன். அப்புறம் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த காங்கிரசின் அரச குடும்பத்துக்கு நான் ஏழைகளோட வீட்டுல அடுப்பு எரியணுங்கிறதுக்காக, அந்த பசங்க பட்டினியா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இலவசமா தானியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு, கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன கேக்குறாங்க, modi அவரை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அவர் எதுக்கு பழங்குடியினருக்கு ஏழை மக்களுக்கெல்லாம் தானியங்களை இலவசமா கொடுக்கறாரு? அட நீ யாருப்பா? இந்த நாட்டோடைய முதலாளிங்க அவங்க தான். இந்த நாட்டின் கஜானா அவங்களுக்காகத்தான். அவங்க சாப்பிடலன்னா யார் சாப்பிடுவா? அரச குடும்பம் என்ன சொன்னாலும் சரி, ஆனா modi வந்து உங்களுக்கு இலவச ரேஷன் கொடுக்கிற கேரண்டி கொடுத்து வச்சிருக்கேன். பூமி தலைகீழா மாறினாலும் சரி, உங்களுக்கு இலவச ரேஷன் கிடைக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா இது modiயோடைய கேரண்டி.